பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17வது வசனம். 1 சாமுவேல் 1:17. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். இங்கே ஏலி என்கிறதான பிரதான ஆசாரியன் ஆலயத்திலே வந்து ஜெபித்து விண்ணப்பித்துக் கொண்டிருந்த அன்னாளை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அன்னாள் ஒரு மன கிளேசமுள்ள ஸ்திரியாக தன்னுடைய வேதனைகளை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஊற்றிவிட்டு அவள் ஜெபித்து கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் அவள் கடந்து போகும் பொழுது அந்த ஆசாரியனாகி ஏலி சொல்லுகிறார், நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். அநேக ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் மிகவும் வேதனைப்பட்ட அன்னாள் ஒரு நாள் தேவ சமூகத்தில் போய் தன் கண்ணீரை ஊற்றினாள். அன்று முதல் அவள் துக்கமுகமாய் இருந்ததே இல்லை. ஆண்டவரை மகிழ்ந்து துதிக்க ஆரம்பித்தாள். சங்கீதங்களின் புஸ்தகம் 69ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். எளியவர்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிறார். எளிமையான அன்னாள் தேவ சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள். கர்த்தர் அன்றைக்கு அவளுடைய விண்ணப்பத்தை கேட்டார் என்ற விசுவாசத்தோடு கூட அவள் அதன் பிறகு துக்கமுகமாய் இருக்கவில்லை. அதன் பிறகு அன்னாள் அழுது கொண்டு இருக்கவில்லை. அவள் சந்தோஷமாய் உணவை அருந்தி மிகவும் மகிழ்ச்சியோடு கூட இருந்தாள். அதுவரையிலும் எதுவும் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்த அன்னாள் தேவ சமூகத்திலே விண்ணப்பத்தை சொல்லிவிட்ட உடனே, அவளுடைய பாரத்தை எல்லாம் கர்த்தரிடத்திலே சொல்லிவிட்ட உடனே அவள் சந்தோஷமாயிருந்தாள். அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. பாரத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே வைத்து விட்டாள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரங்களிலே ஆண்டவரிடத்திலே போகிறோம், நம்முடைய பாரங்களை எல்லாம் சொல்லுகிறோம், மறுபடியும் அதே பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம், அதே வேதனையை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய விண்ணப்பத்தை சொல்லிவிட்டார் கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் தருகிறார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை நாம் துதிக்க ஆரம்பிக்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று இங்கே ஆண்டவராகி இயேசு சொல்லுகிறார். இதுவரைக்கும் என் நாமத்தினாலே நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உரிமையோடு ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய சந்தோஷம் நிறைவாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே நம்முடைய சந்தோஷத்தை நிறைவாக்குகிற ஆண்டவரிடத்துல நாம் தைரியமாய் கேட்போம், அவர் நமக்கு அருளி செய்வார். சங்கீதங்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். தாவீது எழுதுகிறார், கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். நம்பிக்கையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய விண்ணப்பத்தை எல்லாம் நாம் சமர்ப்பிக்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு வெற்றி உண்டு, பதில் உண்டு, ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. தானியேல் வேண்டிக் கொள்ள தொடங்கின உடனே கட்டளை வெளிப்பட்டு விட்டது. ஆண்டவரிடத்திலிருந்து பதில் வந்துவிட்டது. தொடங்கின உடனே என்று எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், தானியேல் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவராயிருந்தார். இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நாம் வேண்டிக் கொள்ள தொடங்குவதற்கு முன்பதாகவே நமக்கு பதில் வந்து விடுகிறது. எப்படி ஆண்டவருக்கு பிரியமாயிருப்பது? வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. எப்படி ஆண்டவருக்கு பிரியமாயிருப்பது? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலுடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமாய் இருப்பது இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருப்பதுதான் அவருக்கு பிரியம். அப்படி அவருக்கு பிரியமானதை நாம் செய்யும் பொழுது நாம் வேண்டிக் கொள்ள தொடங்குவதற்கு முன்பதாகவே ஆண்டவரிடத்திலிருந்து பதில் உத்தரவு வந்து விடுகிறது. நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிறார். அவருடைய சமூகத்தில் நாம் விண்ணப்பத்தை ஊற்றும் பொழுது நிச்சயமாகவே அவரிடத்திலிருந்து பதில் வரும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நம்முடைய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் பல தடைகள், பல விண்ணப்பங்களுக்கு அவர்களுக்கு பதில் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறேன், உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார். இன்றைக்கு அந்த பதிலை நீ பெற்றுக்கொள்வாய் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வைப்பீராக. இன்றைக்கே அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து விட்டபடியினால் உமக்கு நன்றி. உமக்கு பிரியமானதை செய்து இன்னும் மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். தானியேலை பார்த்து நீ சொன்னதைப் போல நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் வேண்டிக் கொள்ள தொடங்குவதற்கு முன்பதாகவே உனக்கு பதில் வந்துவிட்டது என்று சொல்லி இன்றைக்கும் ஆண்டவரே, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இரவும் பகலுடைய வேதத்தில் பிரியமாயிருந்து நேசிக்கிற பிள்ளைகளுக்கு உடனே பதில் உத்தரவு அருளி செய்து அவர்களை ஆசீர்வதிக்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.